என்னது இது? இன்னைக்கு ஊருக்குள்ள ஒரு வேலையும் காணா, ஊரே ஒரே மயான காட்சி அளிக்குது. தனியா வர்றதுக்கு பயமாத்தாப்பா இருக்கு. கிழவி சின்ன பிள்ளையிலே சொல்லியிருக்கா, ஒத்தடி பாயில வந்தாலும் பயப்படக்கூடாதா, இது ஓடுற பாம்பை மிதிக்கிற வயசு. ஆஹா, அவனேதான். என்னது இது? நம்ம நடந்தா அவனும் நடக்கிறான், நம்ம சிரிச்சா அவனும் சிரிக்கிறான். இப்ப ஓடுறதா நிக்கிறதா தெரியலையே. இன்னைக்கு என்ன தீர்மானத்தோட வந்திருக்கான் தெரியலடா சாமி. எப்பா என்னடா இன்னைக்கு வித்தியாசமா விபூதி பூசிருக்க?
இது விபூதி இல்ல, நம்ம கம்பெனி முத்திரை.
கம்பெனி முத்திரையா? நம்ம எந்த கம்பெனில வச்சிருக்கோம்? ஏதோ அங்கு மார்க்கு நெய் கம்பெனியை சொல்ற மாதிரி சொல்றாரே. ஏண்டா ராஜா, என்ன இந்த பக்கம் தனியா வந்திருக்க?
உன்னை பார்க்கத்தான் காலையில இருந்து ஊரு பூரா தேடிக்கிட்டு இருக்க.
எதுக்குடா?
மறந்துட்டியா? நீயும் நானும் ஒன்னா திருப்பரங்குன்ற மலையில இருந்து குதிச்சு செத்து போனோமே, ஞாபகம் இல்ல?
செத்து போனப்பா? ஏண்டா செத்து போயாடா இப்படி ரெண்டு பேரும் நின்னு பேசிக்கிட்டு இருக்கா? என்னப்பா சொல்ற?
செத்ததை கூடவா மறப்பாங்க?
சரிப்பா, இப்ப என்ன வேலையா வந்திருக்கடா நீ?
அதே மாதிரி இன்னைக்கும் நீயும் நானும் ஒன்னா திருப்பரங்குன்ற மலை உச்சியில இருந்து நீ முதல்ல குதிச்சு சாவையா, அதே மாதிரி நானும் குதிச்சு சாவனா. ரெண்டு பேரும் செத்து செத்து விளையாடுவோமா?
டேய் இருப்பா, என்னடா கபடி விளையாட கூப்பிடுற மாதிரி கூப்பிடுற?
வா,
செத்து விளையாடுற ஒரு விளையாட்டாடா?
இந்த விளையாட்டு தான் நல்ல விளையாட்டு, வா.
செத்தா ஆவியாயிரும்டா.
அதுதான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். வா
வேணாம் ஐயா, நான் சொல்றா கேடுறா. டேய் கொஞ்சம் இருடா. இந்த ஊர்ல உனக்கு வேற ஆளு கிடைக்கலையாடா?
வா, இன்னைக்கு நல்ல நாள், போய் சாவோம் வா.
வேணாப்பா. எப்பா என்னடா அப்படி போட்டு படுத்துறேன்னு நான் சொல்றா கேடுறா.
என்ன என்ன ஏய் சுத்தாதா?
டேய்
வேட்டி கூட வேண்டாம், கனமா இருக்கும்.
ஐயோ விட்றா, என்ன விட்றா. டேய் வேணாம் சாமி, எங்க ஐயா இல்ல, என்ன பத்தி ராசால விட்றா.
உனக்கு கால் வலிக்காம நானே தோல்ல தூக்கிட்டு போறேன். வா.
வேணாடா, என்ன விட்றா.
நில்லு.
அம்மா எனக்கு காப்பாத்து.